ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. தனக்காரகன், பணக்காரகன், புத்திரகாரகன், பாக்கியகாரகன், மங்களகாரகன், மகிழ்ச்சிகாரகன் இவை அனைத்துக்கும் சொந்த காரகனான குரு பகவானின் அருளை பெற்று அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி அன்னைக்கு குலதெய்வத்துக்கு கட்டாயம் செய்ய வேண்டிய ஒன்றை மட்டும் நீங்கள் மறக்காமல் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும், மிகப்பெரிய ஏற்றம் வரும், மிகப்பெரிய திருப்பு முனை வரும். ஒரே நாளில் திடீர் கோடீஸ்வர யோகம் உண்டாகும். அதாவது இது ரொம்ப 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 முக்கியமான பதிவு. தீபாவளி அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணணும். நீங்கள் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் சரி, அல்லது வந்து உங்கள் வீட்டிலே வந்து நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணாலும் சரி, குலதெய்வ வழிபாடு கட்டாயமாக பண்ணணும். தீபாவளின்றது வந்து அமாவாசையும் அதாவது தீபாவளி முடியும், அப்படியே அமாவாசை தொடங்கும். அதே மாதிரி ஒவ்வொரு மாதத்துடைய முதல் நாளும் கடைசி நாளும் ரொம்ப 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 முக்கியமான நாள். அப்படி பார்க்கும்போது அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி தீபாவளி. 31ன்றது மாதத்துடைய கடைசி நாள். அப்படிப்பட்ட கடைசி நாளில் இந்த தீபாவளி பண்டிகை வர்றது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரியே அப்படியே தீபாவளி பண்டிகை முடியுது, அப்படியே அமாவாசை ஆரம்பிக்குது. அதே மாதிரி இந்த தீபாவளி பண்டிகை வந்து வியாழக்கிழமையில வருது. வியாழக்கிழமைன்றது வந்து குபேரனுக்கு உகந்த நாள், குரு பகவானுக்கு உகந்த நாள். அதனால தான் இந்த தீபாவளி வந்து குபேர தீபாவளின்னு சொல்கிறோம். அப்படிப்பட்ட இந்த வியாழக்கிழமையில வர்றது 100 வருஷத்துக்கு பிறகு இப்போதான் வருது, சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான யோகத்தை கொடுக்கக்கூடிய நாள் வந்து இந்த வியாழக்கிழமை. அந்த வியாழக்கிழமையில வர்றது ரொம்ப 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 சிறப்பு. அதே மாதிரி இந்த தீபாவளி அன்னைக்கு நீங்கள் லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுறதும் ரொம்ப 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 விசேஷம். உங்கள் வாழ்க்கையில் பணம் பல வழியில் வரும், பல திசைகளிலிருந்து வரும், வற்றாத பணம் வரும், சரிங்களா? உங்கள் வாழ்க்கையில் எண்ணி வைக்க இடம் இல்லாத அளவுக்கு பணம் வந்து குவிஞ்சிக்கினே இருக்கும். அப்படிப்பட்ட அந்த தீபாவளி பண்டிகை அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு நீங்கள் கட்டாயமாக பண்ணணும். இதை மட்டும் ஒரு எளிய வழிபாடு, நான் சொல்கிற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் மறக்காமல் பண்ணுங்கள். நீங்கள் ஒன்றும் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு பண்ணாலும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டிலே பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் பண்ணுறதா இருந்தால் குலதெய்வம் ஃபோட்டோ இருந்துன்னு வச்சுக்கோங்க, அதை வச்சு பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா குத்து விளக்கு நீங்கள் அதை வந்து ஏற்றி கூட பண்ணலாம். அதாவது குத்து விளக்கு ஏற்றி நீங்கள் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா காமாட்சி விளக்கு கூட ஏற்றி பண்ணுங்கள். அப்படி இல்லைனா அகல் தீபம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து அதை வந்து குலதெய்வமாக வந்து நீங்கள் வந்து அதை நினச்சிக்கிட்டு நீங்கள் நான் சொல்கிற அந்த பூஜையை பண்ணுங்கள். இது ரொம்ப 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 முக்கியமான பதிவு. இதை மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பெருக்கும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கள் மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்கள் நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். ஒரே நாளில் உங்கள் வாழ்க்கை ஓஹோன்னு மாறும். இதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. குலதெய்வ காவல் யார் வீட்டில் இருக்கோ அவங்க வீட்டில் அவங்களுடைய வளர்ச்சியை யாராலுமே தடுக்க முடியாது. குலதெய்வம் உங்கள் வீட்டில் காவல் காத்துன்னு வச்சுக்கலாம், உங்கள் குலதெய்வத்தை தாண்டி எந்த ஒரு தீய சக்தியாலும் உங்கள் வீட்டை தொட்டு கூட பார்க்க முடியாது. அது நேர்முக எதிரியாக இருக்கட்டும், மறைமுக எதிரியாக இருக்கட்டும், இல்லை தீய சக்தியில் இருக்கட்டும், உங்கள் வீட்டை நெருங்கவே நெருங்காது. எந்த வீட்டில் தீய சக்தி இல்லையோ அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயார் வந்து கதவை திறந்துட்டு உள்ளே வருவாங்க. உள்ளே வந்து அவங்க நிரந்தரமாக இருப்பாங்க. பணம் வந்து பல வழியில் வரும். அதேமாதிரி வற்றாத பணம் வரும். எண்ணி வைக்க இடம் இல்லாத அளவுக்கு பணம் வந்து குமிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே என்னடா நம்ம பண்ண போகிறோம்மா பணத்தை அப்படின்ற மாதிரி நீங்களே ஸ்தம்பிச்சு போவீங்க. அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும், மிகப்பெரிய ஏற்றம் வரும், திடீர் கோடீஸ்வர யோகம் வரும். அதாவது நண்பர் ஒருத்தருடைய வாழ்க்கையில் வந்து நடந்த ஒரு பெரிய திடீர் ஒரு அதிசயத்தை நான் சொல்கிறேன். அதை கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கையும் உற்சாகம் வரும். அதாவது நண்பர் ஒருத்தர் வந்து அவருக்கு வந்து 2 குழந்தைங்க, மனைவி 2 குழந்தைங்க, ரெண்டுமே பெண் குழந்தைங்க. அவர் வந்து சரி 2 பெண் குழந்தைங்களையும் நல்ல முறையில் படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு, அவர் பிறந்தது வில்லேஜ் தான். வில்லேஜில் வந்து அவருக்கு விவசாய நிலம்லாம் நல்லா இருக்குது, கொஞ்சம் நல்லா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலின்னு வச்சுக்கலாம். ரொம்ப வசதியும் கிடையாது, ஏழையும் கிடையாது, ஒரு மிடில் கிளாஸ். அவர் சரி இந்த 2 பெண் பிள்ளைகளையும் நம்ம நல்ல முறையில் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி அவர் வந்து வெளியூரில் போய் ஒரு டவுன் ஏரியாவில் தங்கி, நல்ல ஸ்கூல் அங்கே தான் இருக்குது, நல்ல ஸ்கூலாக பார்த்து அங்கேயே போய் தங்கி அவரும் வந்து ஒரு வேலையை தேடிக்கினேன். அவரும் ஒரு தனியார் கம்பெனியில் ஏதோ ஒரு வேலையை தேடிக்கினேன். அதேமாதிரி இங்கே இருக்கிற நிலத்தெல்லாம் குத்தகைக்கு விட்டுட்டார், லீஸுக்கு விட்டுட்டார். விட்டுட்டு அவர் அந்த மாதிரி வெளியிலே இருந்துட்டார். அவருடைய சொந்தக்காரங்களாம் என்ன சொல்கிறாங்க, இவன் 2 இது பெண் குழந்தைங்களை வச்சுக்கினேன், இவன் அந்த மாதிரி யாருக்கிட்டுமே இது இல்லாமல் தனியாக போயிருக்கிறான். இவன் வந்து இப்போ ஒரு சொந்த பந்தம் இருந்தால் தானே தெரியும், இந்த மாதிரி அங்கே மாப்பிள்ளை இருக்குது, இங்கே மாப்பிள்ளை இருக்குன்னு. சொந்த பந்தங்களும் ஒரு கம்யூனிகேஷன் இருந்தால் தான் தெரியும், இங்கே மாப்பிள்ளை இருக்குது அங்கே மாப்பிள்ளை இருக்குன்னு. ஈஸியாக பொண்ணுங்களை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். இவன் வந்து தனியாக போய் தங்கிக்கின்னு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா மட்டும் வந்துட்டு போவாங்க. அதாவது ஒரு கல்யாணத்துக்கே வரதா இருந்தாலும் அந்த மண்டபத்தில் வந்துட்டு அப்படியே பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க. இவன் இந்த மாதிரி யார்கிட்டையுமே ஒட்டாமல் இருக்காங்க, இந்த ரெண்டு இப்படியே இருந்தால் அந்த 2 பொண்ணையும் எப்படி அவங்க கல்யாணம் பண்ணி வைப்பாங்க அப்படின்ற மாதிரி சொந்தக்காரங்களாம் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதேமாதிரி அந்த பொண்ணுங்களும் நல்ல முறையில் படித்து காலேஜில் முடிச்சுட்டு இருந்தாங்க. கல்யாண வயசும் வந்துட்டுது. இவர் திருமணம் பண்ணி வைக்க முயற்சி பண்ணுறாரு. அவங்க சொந்தக்காரங்க சொன்ன மாதிரி எதுவும் இவரால் மாப்பிள்ளை பார்க்க முடியல. மாப்பிள்ளை பார்க்க முடியலன்னா இவன் குலதெய்வம் கோயிலுக்கும் போகல, அது வேற விஷயம். இப்போ ஊரில் வந்து எந்த சொந்தக்காரங்கிட்டையும் அவங்க வந்து எந்த டச்சும் வச்சுக்கல. அதேமாதிரி குலதெய்வம் கோயிலுக்கும் போகல. அப்புறம் வந்து ஜாதகம் பார்த்தாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் உங்களுடைய சொந்தக்காரங்களாம் வந்து எல்லாருமே உங்கள் மேலே கோபமாக இருக்காங்க, அது ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணவே இல்லை, நீங்கள் குலதெய்வத்துக்கு வந்து ஒரு வழிபாடு ஒன்று பண்ணுவாங்க, போயிட்டு பொங்கல் வச்சு கெடா வெட்டி நீங்கள் வந்து ஒரு படையல் ஒன்று போடுங்க, உடனே உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் நடக்கணுதும். அப்புறம் தான் உங்களுக்கு புரியும், சரி நம்ம குலதெய்வம் தான் நமக்கு துணை அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வத்துக்கு வந்து கெடாலாம் வெட்டி அவங்க வந்து படையல் வைக்கிறாங்க. சொந்தக்காரங்கெல்லாம் கூப்பிட்டு படையல் வச்ச 2வது வாரத்திலே அந்த முதல் பொண்ணுக்கு ஒரு பெரிய வரன் அமையுது. பெரிய வரன்னா பையன் அமெரிக்காவில் ஒர்க் பண்ணுறான்.
அதேமாதிரி பையனோட குடும்பம் வந்து பெரிய பணக்கார குடும்பம். அவங்க அப்பா பெரிய கோடீஸ்வரன், பையனோட அப்பா பெரிய கோடீஸ்வரன், சொந்தமாக ஸ்கூல் இருக்குது, ரியல் எஸ்டேட்டு அது தனியாக இருக்குது, ரியல் எஸ்டேட் தொழில். அதுக்கடுத்து வந்து ஃபைனான்ஸ் அது தனியாக இருக்குது, ஸ்கூல் இருக்குது, பாலிடிக்ஸில் பெரிய எம்எல்ஏ எம்பி இவங்களுடைய சொந்தம்லாம் அதிகம். அந்த மாதிரி பல விதத்தில் பெரிய, அதே மாதிரி சொத்துக்கள் அதிகமாக இருக்குது. ஒரு 50 ஏக்கருக்கு மேலே சொத்து, மிகப்பெரிய கோடீஸ்வர குடும்பத்தில் வந்து ஒரு சம்மந்தம் அமைது. மொதல் பொண்ணா நல்ல முறையில் கட்டி கொடுத்துறாரு. கட்டி கொடுத்ததும் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியல, என்னடா இந்த மாதிரி ஒரு பெரிய இடத்துல கொடுத்துட்டானன்ட்டு சொந்தக்காரங்களால் அதிர்ச்சி ஆகிட்டாங்க எல்லாருமே. அதுக்கடுத்து இவருக்கு இன்னும் ஒரு கஷ்டம் என்னன்னா, ரெண்டாவது பொண்ணு அந்த மாதிரி ஒரு வசதியான இடத்துல அமையணுமே, மொதல் பொண்ணு அமைஞ்சு போச்சு, ரெண்டாவது பொண்ணுக்கு அந்த மாதிரி அமையாதே, நம்ம அந்த அளவுக்கு ஒன்றும் வசதி இல்லையே அப்படின்ற மாதிரி மொதல் பொண்ணு இது பண்ணதால் அது ஏதோ நம்ம வந்து கடவுளுக்கு புண்ணியத்தில் அந்த மாதிரி அமைஞ்சிட்டு ரெண்டாவது பொண்ணுக்கு அந்த மாதிரி அமைஞ்சா பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி அவங்க பார்த்தாங்க. அதுக்கு அடுத்தது அந்த முதல் பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அது வந்து அப்புறம் அமெரிக்காவுக்கு போயிட்டு அவங்க ஹஸ்பண்ட் அமெரிக்காவில் தானே ஒர்க் பண்ணுறாங்க, அங்கே போயிட்டு அவங்க ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி ஆரம்பித்தாங்க. அதில் வந்து இவருடைய ரெண்டாவது பொண்ணையும் பார்ட்னராக சேர்த்துக்கிட்டாங்க. சேர்க்கும் போது இந்த மாதிரி அவர் ரெண்டாவது பொண்ணு வந்து சாஃப்ட்வேர் கம்பெனி ஓனர்னு தான் அப்புறம் அவங்களுக்கும் நல்ல ஒரு பெரிய இடம் வந்து அதையும் நல்ல முறையில் கல்யாணம் பண்ணின்னு இன்றைக்கி ரெண்டு பொண்ணுங்களும் மகாராணி மாதிரி இருக்குதுங்க. ரெண்டு பொண்ணுங்களுக்குமே ஒரு பொண்ணு ஒரு பையன். ஃபஸ்ட்டு பொண்ணுக்கும் ஒரு பையன் ஒரு பொண்ணு குழந்தை, ரெண்டாவது பொண்ணுக்கும் ஒரு பொண்ணு ஒரு பையன். எந்த குறைவும் இல்லாமல் நல்ல முறையில் இருக்காங்க, சூப்பராக இருக்காங்க. சரிங்களா? எல்லாமே இந்த குலதெய்வ வழிபாடு பண்ணால் அவங்களாம் கனவுலோட நினச்சி பார்க்கல இப்படிப்பட்ட ஒரு வரம் நம்ம பொண்ணுங்களுக்கு அமையணும். அந்த மாதிரி குலதெய்வம் மட்டும் நம்ம வீட்டில் காவல் இருந்துன்னா நம்மளை யாராலையுமே அசைச்சு பார்க்க முடியாது. சரிங்களா? நீங்கள் துரும்பு கிள்ளி போட்டாலும் அது பெரிய விருட்சமாக மாறும், பெரிய ஆலமரமாக மாறும். நீங்கள் சின்ன முதலீடு பண்ணாலும் பெரிய லாபமாக மாறும். சரிங்களா? அப்படிப்பட்ட குலதெய்வ வழிபாட்டை உங்கள் வீட்டில் குலதெய்வ ஃபோட்டோ இருந்ததுன்னா ஃபோட்டோ வச்சு பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா குத்து விளக்கு ஏற்றி பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா காமாட்சி விளக்கு ஏற்றி பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா அகல் விளக்கு ஏற்றி நீங்கள் முன்னால் ஒரு வாழை இலையை போட்டு சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் வச்சு நீங்கள் குலதெய்வத்துக்கு படைங்க. அதே மாதிரி பானகம், அதாவது இப்போ நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்து வராங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு விருந்தாளி வராங்க, அவங்களுக்கு வந்து நம்ம வந்து தண்ணி கொடுக்குறோமா இல்லையா? தண்ணி கொடுப்போம், காஃபி கொடுப்போம், டீ குடிப்போம், மோர் கொடுப்போம். ஆனால் அதே மாதிரி குலதெய்வமும் நம்மகிட்ட எதிர்பார்க்கும் பானகம். குலதெய்வத்துக்கு ரொம்ப பிடிச்ச பானம் வந்து பானகம். பானகன்றது வந்து தண்ணியில் வந்து ஏலக்காயை நசுக்கி போட்டு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு கட்டி வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கரைச்சி கொடுத்தா அதான் பானகம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குலதெய்வத்துக்கு ரொம்ப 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 பிடிச்சது பானகம். சக்கரை பொங்கல், பானகம், இதை வச்சு அதுக்கடுத்து வந்து நீங்கள் சாப்பாடோ இட்லியோ ஏதோ அதை நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக அதையும் வச்சு நீங்கள் செய்யலாம். அதுக்கடுத்து பழம், தேங்காய் எல்லாத்தையும் உடச்சி, சரிங்களா? அதுக்கடுத்து ஒரு சொம்பில், ஒரு பித்தளை சொம்பில், பித்தளை சொம்பு இல்லை வெள்ளி சொம்பு எதுலையோ, அப்படியும் இல்லைன்னா மட்டும் நீங்கள் சில்வர் சொம்பை பயன்படுத்திங்க. தண்ணி நிறையா எடுத்துக்கிட்டு அந்த தண்ணியில் ஒரே ஒரு பீஸ் பச்சை கற்பூரம் போட்டு ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை அதில் போட்டு நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணணும் உங்கள் குலதெய்வத்துக்கு. அதாவது பூக்களால் அர்ச்சனை பண்ணணும், குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணணும், நாணயத்தால் அர்ச்சனை பண்ணணும். 108 பூக்கள் எண்ணிக்கோங்க. ரோஜா பூவோ இல்லை சாமந்தி பூவோ 108 பூக்கள் எண்ணிக்கோங்க. அந்த பூவை வந்து ஓம் கம் கணபதே நமக்குன்னு விநாயகரோட நாமத்தை சொல்லிட்டு ஓம் ஐயனாரே நமக்கு உங்கள் குலதெய்வம் பேரை சொல்லிக்கோங்க. ஓம் ஐயனாரே நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு 108 முறை சொல்லுங்கள். ஒருவேளை உங்கள் குலதெய்வம் பேர் தெரியலன்னு வச்சிங்களா, ஓம் குலதெய்வமே நமக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கு அதே மாதிரி 108 முறை பூக்களால் பண்ணிவிட்டு குங்குமத்தால் 108 முறை பண்ணணும். சரிங்களா? பூக்களால் 108 முறை பண்ணால் உங்கள் வீடு என்றைக்குமே மங்களகரமாக இருக்கும். மங்களகரமான சந்தோஷமாக இருக்கும். யார் யாருக்கு என்னென்ன மங்களகரமான கல்யாணம், காது குத்து, மஞ்சள் நீராட்டு விழா, கிரகப்பிரவேசம் எல்லாமே யார் யாருக்கு எந்த வயசில் என்னென்ன மங்களகரமான விஷயம் நடக்கணும் எல்லாமே நல்ல முறையில் நடக்கும், சூப்பராக நடக்கும். அதுக்கு அடுத்தது குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணணும். குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணும்போது அந்த வீட்டு சுமங்கலியெல்லாம் வந்து நீண்ட ஆயுளோட இருப்பாங்க. அவங்களுடைய கணவர்கள்லாம் நீண்ட ஆயுளோட இருப்பாங்க. 100 வயசை தாண்டி இருப்பாங்க. குங்குமத்தை அர்ச்சனையும் ஒரு 108 முறை பண்ணுங்க. அதுக்கடுத்து நாணயத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. ஒரு 108 1 ரூபாய் நாணயத்தை அதேமாதிரி உங்கள் குலதெய்வம் பேரை சொல்லி ஒரு 108 முறை பண்ணுங்க. உங்கள் வாழ்நாள் முழுக்க, உங்கள் வாழ்நாள் மட்டும் கிடையாதுங்க, உங்களுக்கு அடுத்து வர அத்தனை தலைமுறைகளும் செல்வ செழிப்போட வாழ்வாங்க. சரிங்களா? செல்வ செழிப்போட பணத்துக்கு பற்றாக்குறையே வரவே வர கோடிக்கணக்கில் தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வாங்க. அதாவது ஒரு குழந்தைக்கு இது வந்து அதுக்கு என்ன வேணும், தாய்க்கு தான் தெரியும். தாயோடைய பாதுகாப்பை தாண்டி யாராலையும் அந்த குழந்தைய ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி உங்கள் குடும்பத்தை பாதுகாக்கிற குலதெய்வம், நான் உங்கள் குடும்பத்துக்காகவே இருக்கிற தெய்வம். அந்த தெய்வத்தை மட்டும் நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தினா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கோடீஸ்வரனாக வரத உங்களாலே தடுக்க முடியாது. சரிங்களா? இதை பண்ணிவிட்டு இந்த 3 அர்ச்சனை, பூக்களால் அர்ச்சனை, குங்குமத்தால் அர்ச்சனை, நாணயத்தால் அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது நீங்கள் வந்து அந்த சொம்பில் பச்சை கற்பூரமும் எலுமிச்சம்பழமும் போட சொன்னோம் இல்லைங்களா? அந்த பச்சை கற்பூரம் தண்ணியை வந்து பச்சை கற்பூரம் கரைஞ்சி போயிருக்கும். அந்த தண்ணியை வீடு முழுக்க தூவி விடுங்க, நிலவாசப்பெல்லாம் தூவி விடுங்க. அதுக்கு அடுத்தது அந்த எலுமிச்சம்பழத்தை ஜூஸ் போட்டு குடிச்சிருங்க. ஜூஸ் போட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே குடிங்க. உங்கள் வாழ்க்கையில் அதுக்கு அடுத்து பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் அந்த அர்ச்சனையெல்லாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க. கேட்டுட்டு நீங்கள் உங்களுக்கான முயற்சி பண்ணுங்கள். எல்லாமே கைமேல் பலன் தரும். அந்த முயற்சி எல்லாமே நீங்கள் ஒரு ஸ்டெப்பு தான் எடுத்து வைக்கணும், அவ்வளோதான். மற்றபடி அது தன்னால் அது வெற்றியாக மாறும். நீங்கள் துரும்ப கிள்ளி போட்டால் கூட அது பெரிய ஆலமரமாக மாறும். குலதெய்வ வழிபாடுன்றது வாழ்க்கையில் ரொம்ப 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 முக்கியமான வழிபாடு. கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடு. நீண்ட ஆயுளோட எந்த ஆபத்தும் இல்லாமல் எல்லாமே எல்லா ஒரு பயணமும் சந்தோஷமான பயணமாக அமையும். சரிங்களா? நோய் இல்லாத ஒரு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையும், சந்தோஷமான வாழ்க்கையும், செல்வ செழிப்போட ஒரு வாழ்க்கையும், சொந்த வீடு, சொத்து, மங்களகரமான விஷயம் அனைத்தும் உங்கள் வீட்டில் நிரம்பி வழியும். 16 செல்வங்களும் உங்கள் வீட்டில் நிரம்பி வழியும். அதே மாதிரி நீங்கள் செய்கிற சின்ன முயற்சியும் பெரிய வெற்றியை கொடுக்கும். சின்ன முதலீடும் பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கும். 1000ன்றது லட்சமாக மாறும், லட்சன்றது பல லட்சமாக மாறும், பல லட்சன்றது கோடியாக மாறும், கோடின்றது பல கோடியாக மாறும். நீங்கள் கோடீஸ்வரனாக மாறுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.